ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான பக்கத்தில் வந்து ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பட்ட பகலில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து அவர் பெண்ணோட வந்து பார்த்திங்கன்னா தப்பாக வந்து பார்த்தா எசகு பசப்பாக ஏதோ வந்து தப்பு பண்ணியிருக்காரு. அதை பார்த்துட்டு உடனே ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. இன்னும் கோயில் அப்படிங்கிறது ஒரு புனிதமான ஒரு இடம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே வந்து வரோம். பாவம் செஞ்சவங்க கூட கோயிலில் வந்து நம்ம மன்னிப்பு கேட்கலாம் கடவுள்கிட்ட அப்படின்னு சொல்லி வராங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மன்னிப்பு தான் கேட்கணும் தவிர அங்கே தப்புக்கள் எதுவும் செய்யக்கூடாது. அந்த வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கடவுள் இருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அதுவும் பட்ட பகலில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு சாமி கூட வந்து பெண்ணை கூட்டிகிட்டு வந்து தோட்டத்தில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ வந்து பண்ணதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்ட பகலில் அதை அந்த பண்ணினவர் வந்து சுரேஷ் அப்படிங்கிறவர் 54 வயசு. அவருக்கு வந்து திருமணம் ஆகலையா. வந்து திருமணம் ஆகாத அந்த 54 வயசுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா வயசுக்காரர் அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக இதை பார்த்துட்டு உடனே ஒருத்தர் வீடியோ எடுத்தார். உடனே கேட்கணுமா இப்போ எது எப்போ கிடைக்க போகுது, நம்ம சேனல் எப்போ வைரலாக போகுது காத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். உடனே எடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பக்கத்தில் தான் வேகமாக அந்த வீடியோ வந்து பரவி இருக்கு. அதுக்கப்புறம் அவரை கேட்டதுக்கு நான் வந்து எப்போவுமே ஒரு 3 வருஷமாக வேலை பார்க்குறேன். இங்கே வேலை பார்க்குற ஊழியர் தான் அந்த கோயிலில். நான் எப்போவுமே வந்து நல்லவனாக தான் வந்து இருந்திருக்கேன். இதுவரையும் நான் தப்பே பண்ணலை. இப்போ வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை தப்பு பண்ண வச்சுது அப்படி சொல்லி தப்பு பண்ணுறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு எப்படி பண்ணாலும் தப்பு தப்பு தான். சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பு பண்ணாலும் தப்பு தான். சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லைனாலும் தப்பு தான். தப்பு பண்ணுறவங்க பூரா எல்லாரும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. அப்போ அது தப்பாக ஏற்றுக்க கூடாதா? எப்படி பண்ணாலும் தப்பு தப்பு தானே. உங்கள் திருமணம் ஆகலை அப்படிங்கிறதுனால திருமணம் ஆகலை நீங்கள் தப்பு பண்ண அப்படின்னா இவ்வளோ ஆசை இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அப்படி வந்து அக்கா கோயிலில் வந்து பகலில் ஒரு தோட்டத்தில் வந்து கோயிலுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க, தோட்டத்தில் நீங்கள் வந்து அந்த பெண்ணு கூட அந்த தவறாக அப்படி இதை பண்ணுறது தப்பு தானே, அப்படி பண்ணக்கூடாதுல்ல. தவறாக வந்து கோயிலுக்கு வரவங்களும் தவறாக கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல கடவுள் இருக்கார் அப்படின்னு உண்மையிலே கடவுள் இருக்கார் அப்படின்னா கோயிலுக்கு வர எவ்வளோ பேரை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து தவறாக பார்க்குறாங்க அப்படின்னா தெரியுமா? சில பேர் வந்து சில கோயில்களுக்கு போயிருக்கேன், அப்படி வந்து பார்ப்பாங்க. பார்த்தாலே நமக்கே வந்து தெரியும், ஏன்டா கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு வந்து வந்து கடவுளை கும்பிட போகிறோம். அப்போ கூட அந்த இடத்துல கூட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க. கோயிலில் கூட அப்படி பார்ப்பாங்க. அதனால தான் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களை ஆடை கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா தவறாக சின்ன சின்ன ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வந்து விடி எல்லாமே போடுறாங்க பெண்கள். இப்போ அந்த மாதிரி போட்டாச்சுன்னா அப்போ அந்த இடத்துல சாமி கும்பிட வந்து நல்லவங்களும் வந்துருப்பா, கெட்டவங்க அந்த கெட்டவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட கடவுளை என்னை மன்னிச்சிருன்னு கேட்க வந்திருப்பாங்க. அந்த இடத்துல இப்படி வந்து பார்க்கும்போது ஏதாவது மனசு வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆடை கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. புடவை உடுத்தணும், சுடிதார் உடுத்தணும் அப்படிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இந்த கோயிலுங்கிறது புனிதமான இடம் அப்படிங்கிறது வெளியில் எல்லோருக்கும் தானே. அப்போ கோயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு கிடையாதா? இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படின்னு தானே எல்லாரும் கடவுள், எல்லாருக்கும் கடவுள் அப்படின்னா அங்கே கோயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அவ கடவுள் தானே. அப்போ அவங்க மட்டும் இந்த தப்பை வந்து செய்யலாமா அப்படிங்கிறது தான் எல்லாரோட கொஸ்டினும்.
அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாம் எந்த கோயில் என்ன ஏதுன்னு விசாரித்தப்போ தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது, இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் வந்து 1300 வருஷம் ஒரு பழமையான ஒரு கோயில் திருச்சி பக்கத்தில். அந்த கோயிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து கேட்டது போது தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு, இங்கே ஏதோ வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பு பண்ணிட்டு, தப்பு பண்ணது வந்து உங்களுடைய தவறு தான். சரி, எப்போ கிடைச்சாலும் சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அதான் வந்து சொல்லுவாங்க, ஒரு ஆண் எந்த சந்தர்ப்பம் கிடைச்சாலும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுதான் வந்து இது. இல்லை எனக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைச்சிது சந்தர்ப்பம் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. என்றைக்குமே புனிதமாக இருக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோயில் அப்படிங்கிறது நல்லவங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாவம் வந்து போக எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுற இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணலாமா? அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். இவரை வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இது வந்து தவறு தானே, அவர் செஞ்சது தவறாக கேட்டால் தவறு தான். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்துருக்கோம், கோயில்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள்லாம் வந்து இருட்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம் எல்லா இடங்கள்லையும் வந்து இப்போ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் இருட்டாக இருக்குது. அப்படிங்கிறதுனால வந்து என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து லைட்டு போட்டாலும் சரி லைட்டு போடாட்டாலும் சரி என்றைக்குமே நம்ம வந்து கோயிலில் வந்து கோயிலாக தான் நினைக்கணும். கோயில் அப்படிங்கிற எல்லா இடமும் வந்து கடவுள் இருக்கார் அப்படி தான் நம்ம கேட்கணும். எந்த நேரத்துலையும் தப்பு பண்ணக்கூடாது. அதுவும் கோயிலில் வேலை பார்க்குற ஒரு பணியாளரே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து ஒரு தப்பு பண்ணது வந்து தவறு தான். இப்போ ஒரு சின்ன தப்போ பெரிய தப்போ சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கோ கிடைக்கலையோ, ஆனால் தப்பு தப்பு தான். இப்படிலாம் வந்து ஒரு நாள் வந்து செஞ்சுருக்கக்கூடாது. இந்த வீடியோ வந்து வேகமாக வந்து அப்புறம் தான் பரவி இருக்குது. அதுக்கப்புறம் தான் யார் என்ன அப்படி விசாரிச்சிருக்காங்க. அதனால் கோயிலுக்கு போகிறவங்கலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா எங்கே வேணால் எல்லா இடத்துக்கும் நம்ம போவோம். போகும்போது கோயிலுக்கு போகும்போது மட்டும் வந்து கோயிலுக்கு தானே தனியாக போயிட்டு வரோம் அப்படி சொல்கிறாங்க. இப்போ கோயிலில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய தப்புகள்லாம் நடக்குது. அதனால் தயவுசெய்து கோயிலுக்கு போகிறவங்க சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி வயசானவங்க எல்லோரும் இருந்தாலும் சரி யாரையாவது கூட்டிகிட்டு போங்க, தனியாக வந்து போயிடாதீங்க. எல்லா தப்புகள் வந்து நடக்கிற இடம் மாதிரியே இப்போவும் வந்து ஆகிப்போச்சு. நிறைய விஷயங்கள்லாம் வந்து வருது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. சரி கோயிலுக்கு தானே அப்படி தனியாக அனுப்பினேன் அப்படின்னு சொல்லாதீங்க. கோயில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறைய பேர் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து கூட 2 பேர் போங்க. 2 பேர் இருந்தால் கண்டிப்பாக வந்து தப்பு நடக்காது. ஏன்னா ஒருத்தர் மேலே யாராவது தெரிஞ்சால் கூட இன்னொருத்தர் வந்து பெருசாக வந்து கத்தலாம், வந்து பார்த்தீங்கன்னா கத்தும்போது நிறைய பேர் வருவாங்க. அதனால் எப்போதுமே வந்து எல்லா இடத்துக்கும் பொதுவாக நம்ம வந்து தனியாக போக மாட்டோம், யாராவது கூட்டிகிட்டு போவோம். அதே மாதிரி கோயிலையும் இனிமேல் தயவுசெய்து யாரும் தனியாக போகாதீங்க, கூட்டிகிட்டு போங்க. அதனால் பெண்கள் வந்து எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கே போனாலும் வந்து 2 பேர் 3 பேர் சேர்ந்து போங்க, தனியாக வந்து போகாதீங்க. ஏன்னா காலம் கெட்டு கிடக்கு, எங்கே என்ன நடக்கும். வயசானவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மோசமாக பார்க்குறாங்க, மோசமாக இதை எங்கே போனாலும் சரி ஒரு வயசு வித்தியாசமே பார்க்கறது கிடையாது. இந்த காலத்தில் பெண்கள் அப்படின்னாலே ரொம்ப பயப்பட வேண்டியிருக்கு. இப்போ நான் வெளியில் போகும்போது எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். அப்படின்னா என் பொண்ணுக்கெலாம் என்ன நிலமை அப்படின்னு நான் யோசித்து பார்ப்பேன். நேற்று லைவ் போடும்போது கூட வந்து அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தவறாக பேசினாங்க. அப்போவே மனசு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் என்ன இது இப்படி பேசுகிறாங்க, ஒரு வயசானவங்களே பார்த்து இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு சின்ன பண்ணலாம் லைவ் பண்ணால் எப்படிலாம் வந்து அவங்க பேசுவாங்க அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப வந்து மனசு வந்து கஷ்டமாக இருந்து. அதனால் என்றைக்குமே வந்து ஜாக்கிரதையாக இருங்க. நண்பர்கள் தானே, இல்லை என் நெருங்கிய நண்பர் நினச்சேன், இல்லை உறவுக்காரங்க நினச்சேன், பக்கத்து வீடு நினச்சேன் அப்படிங்கிற எந்த ஒரு ஆண்கள் எல்லா ஆண்கள்கிட்டுமே ரொம்ப கவனமாக எடுத்துக்கோங்க. எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 90% வச்சுக்கோங்க. 10% வந்து ஒரு சந்தேகத்தையே நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு கவனமாக இருக்க முடியும். 100% ஒருத்தர் நம்புறதுனால தான் நம்ம ஈஸியாக வந்து பெண்களால் வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்துடுறோம். அதனால் எப்போவுமே வந்து எல்லார்கிட்டையுமே ஒரு 10% வந்து சந்தேகத்தோடு இருங்க. யாராக இருந்தாலும் சரி, இந்த காலத்தில் யாராக இருந்தாலும் சரி பயப்பட வேண்டியிருக்கு. என்றைக்குமே எல்லார்கிட்டையும் சந்தேகமாக வந்து உங்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய மோட்டிவேஷனல் வீடியோலாம் வந்து போட்டிருக்கேன். தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.